நானும் நீங்களும் எங்களுடைய தோழர்களை பற்றி எவ்வளவு கவனமாகவும் அவதானமாக இருக்க வேண்டும் சகோதரர்கள், சிந்தனை செய்து பார்ப்போம். அதே நேரம் இன்னும் ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்வோம். அதாவது இன்று மனிதர்கள் பல நோக்கங்களுக்காக வேண்டி நண்பர்களை சேர்த்துக் கொள்வார்கள், நண்பர்களை அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்வார்கள். ஒரு கூட்டம் இருக்கிறார்களே, நான் இவரோடு சேர்ந்தால் இவர் நல்ல பல விடயங்களை எமக்கு சொல்லித் தருவார், என்னை ஒரு மனித புனிதனாக மாற்றுவார், நல்ல ஒரு மனிதனாக மாற்றுவார் என்று நல்ல நோக்கத்தோடு தோழமை பிடிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இவர்களுக்குத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்ன கௌரவமும் கண்ணியமும் காத்திருக்கின்றது, நிச்சயம் சத்தியம். இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தனக்கு ஏதாவது இலாபம் இருக்கின்றது என்று சொன்னால் அவர்களை பார்த்து தோழமை பிடித்துக் கொள்வார்கள். அவரோடு சேர்ந்தா எனக்கு நல்லாக சல்லி கிடக்கும், அவர்கிட்ட வாகனம் எல்லாம் இருக்குது, அவருடன் எனக்கு வாகனத்திலே செல்லலாம், கொஞ்சம் கௌரவமாக இருக்கலாம் என்று இப்படியும் சிலர் என்ன செய்கிறார்கள், தோழமை கொள்கிறார்கள். இது இஸ்லாம் அனுமதிக்காத தோழமை. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், சில அரசியல்வாதிகளை, அரசியல் அதிகாரிகளை சுய இலாபத்தை அடிப்படையாக கொண்டு கொடுக்க வேண்டிய லஞ்சமெல்லாம் கொடுத்து கைக்குள்ள போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு அது பெருமை, அவங்க அந்த லஞ்சம் கொடுக்கிற வட்டலாப்ப கோப்ப போத்தல் சிகரெட் அவன் இவனுக்கு கொடுத்து கூட்டாளியாக வச்சு நிற்கிறது அவருக்கு பெருமை, கௌரவமானது. இல்ல சகோதரர்களே, இது இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கின்றது. நபி அவர்கள் லஅனத் செய்தார்கள் லஞ்சம் கொடுப்பவனையும் எடுப்பவனையும். இந்த டிராபிக் அதுகெல்லாம் மாற்றினாங்க, பொத்துரம் தானே 200 ரூபா 500 ரூபா, இதெல்லாம் லஞ்சம் ஹராம். நாங்கள் எவ்வளவு நியாயம் கூறினாலும் அது ஹராம், சுத்தமான ஹராம். உண்மை உண்மைதான், அது கசப்பாக இருக்கலாம். இப்படியும் ஒரு கூட்டம், இதுவும் இஸ்லாம் ஹராம் தடை செய்த ஒன்று. இன்னும் ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள், எதற்கு கூட்டாளி பிடிக்கிறோம் சொன்னா நல்ல ஜொலியான ஆக்களை பார்த்து தான் அவங்க கூட்டாளி பிடிக்கிறாங்க. காரணம் சொல்லுவாங்க இப்படி, இல்ல அவனோட சேர்ந்தா தான் எங்களோட வாலிப காலத்தை கொஞ்சம் ஃபன்னாக கழிக்கலாம், சந்தோஷமாக கழிக்கலாம், அவனோடு எமக்கு சுற்றுலாவெல்லாம் செல்லலாம், போய் கொஞ்சம் ஜொலியா ட்ரிப்பாக கழிக்கலுமா, போத்தல் போடலாம், நல்ல பாட்டுகளை போட்டு டான்ஸ் ஆடலாம், வேண்டிய ஜாதி கூத்து போடலாம், பாதையிலே வாகனத்திலே போகின்ற பொழுது அந்நிய பெண்களை எல்லாம் நகையாடலாம், கிண்டல் பண்ணலாம். இந்த ஏப்ரல் மாதத்திலே கூட ஒரு விடயத்தை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், என்ன நடந்தது என்று சொல்லி. இப்படியும் ஒரு கூட்டம் மோசமானவர்களை தேடி என்ன செய்கிறார்கள், கூட்டாளித்தனம் பிடித்துக் கொள்கிறார். இவ ஆகவும் பயங்கரமானவர்.
ஆகவும் பயங்கரமானவர்கள். அல்லாஹ் கேட்கிறான், நீ பண்ண பத்தி சொல்றாயே. அல்லாஹ் சொல்கிறான், அப்ப ஹஸிபத்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. மனிதா, நீ நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா உங்களை நாம் வீணுக்கும் விளையாட்டுக்கும், அரபிலே இந்த பண் என்ற சொல்லுக்கு அபசா என்ற வாசனத்தை தான் பாவிப்பார். அதாவது ஒரு பர்பஸ் இல்லாத செயற்பாடு, நோக்கம் இல்லாத செயற்பாடு. ஏண்டா செய்யறேன்? சும்மா செய்யறேன், சும்மா தெரியவா தெரியத்தானே, என்ன நோக்கம் இல்லாட்டி அது வீணான செயல். இதற்குத்தான் அபசா என்று சொல்வார்கள். அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன். அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் மீண்டும் என்னிடத்திலே மீட்டப்பட மாட்டீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான் சகோதரர். ஆகவே இப்படியான வாலிபர்கள் நண்பர்கள் மிகவும் பயங்கரமானவர்கள். இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், 50-50, அறவாசி நல்லம் அறவாசி குழப்பம். ஒரு 10 பேர் இந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல 5 பேரு கொஞ்சம் நல்லம், அடுத்தவங்க கொஞ்சம் குழப்பம். இவர்களுடைய நிலைமை பற்றியும் அல்லாஹ் சொல்கிறான். இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இவங்க நிலைமை என்னவாகும் என்று சொன்னால், கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் இப்பவே சொல்லி காட்டுகிறான். சூரா யாசீனுக்கு அடுத்ததாக உள்ள சூரா அஸ்ஸாஃபாத்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த நல்ல நண்பர்கள் போய் அந்த மோசமான நடத்தையில் நண்பர்களுக்கு ஏதாவது சொன்னா, நல்ல விஷயத்தை சொன்னா, மௌத்தை பத்தி நரகத்தை பத்தி எல்லாம் சொல்கின்ற பொழுது இவர்கள் பரிகாசம் செய்வார்கள். என்ன இது, இன்றைக்கு நேற்றுக்கு நீ பள்ளி போ தொடங்கி கொண்டு நீ எங்களுக்கு பயம் பண்ண வாரா, இதெல்லாம் நடக்க போற காரியமா என்று இந்த ஒரு கூட்டம் கேட்கிறாங்க. நல்லதை போய் சொன்னா நகைச்சுவையாடுகிறார்கள். இவர்களை பற்றியும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்கிறான் தெரியுமா? அழகான வசனம். சூரா அஸ்ஸாஃபாத்ல அல்லாஹ் சொல்கிறான், فَأَقْبَلَ بَعْضُهُمْ عَلَى بَعْضٍ يَتَسَاءَلُونَ. சுவர்க்கவாதிகளை பற்றி சொல்கின்ற பொழுது கியாமத்துடைய நாளையிலே சுவர்க்கவாதிகள் எல்லாம் ஒருவரை ஒருவரை சந்தித்து கதைத்துக் கொண்டிருப்பார்கள் உலகத்தில் நடந்த விஷயங்கள். இன்றைக்கும் நாங்கள் அப்படித்தான் பழைய நண்பர்கள் மிச்சம் காலத்துக்கு பின்னால் சந்தித்தோம் என்று சொன்னால் பசியும் வழங்காது, தூக்கம் வழங்காது, மனுத்தியால கணக்கு பேசிக் கொண்டிருப்பாங்க. அது ஒரு சந்தோஷம். பழைய விஷயங்களை சொல்லி சொல்லி ஒரு சந்தோஷம் அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறார். இதே இந்த சந்தோஷத்தை அல்லாஹ் சுவர்க்கத்திலும் வைத்திருக்கிறார். இப்படி கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சுவர்க்கவாதி சொல்லுவார், قال قائل منهم إني كان لي قرين. ஒரு சுவர்க்கவாதி சொல்வார் அடுத்த சுவர்க்கவாதியை பார்த்து, உலகத்திலே நான் வாழ்கின்ற பொழுது எனக்கு ஒரு நல்ல ஒரு நண்பன் இருந்தார், என்னுடைய உற்ற நண்பன். கரீன் என்று சொல்லுவது நகமும் சதையும் போன்ற நண்பர். நாங்க இப்ப சொல்லுவோம் தானே, அவங்க ரெண்டு பேரும் பெருநாள் வந்தன்னு சொன்னா ஒரே மாதிரி உடுப்பாங்க, அவ்வளவு பொக்க ரெண்டு பேரும். சுப்ஹானல்லாஹ்.
அவரை காணாட்டி இவருக்கு சாப்பாடு இறங்குற இல்லையா? சுப்ஹானல்லாஹ். அவருக்கு ஏதாவது நோய் வந்தா இந்த கூட்டாளிக்கு தூக்கம் போற இல்லையாம், சாப்பாடு இறங்குற இல்லையா? மாஷா அல்லாஹ், நல்ல கூட்டாளி என்றா இப்படித்தான் நீக்கணும். இதுக்கு தான் அரபியில கரீன் இந்த சுவர்க்கவாதி சொன்னார். இப்படி ஒரு நண்பன் எனக்கும் இருந்தான், ஆனால் நான் அவனிடத்திலே ஏதாவது நல்ல விடயங்களை சொன்னால், மூத்தை பற்றி, மஹ்ஷரை பற்றி, சிராத்தை பற்றி, சுவர்க்க நரகத்தை பற்றி, கேள்வி கணக்கை பற்றி எல்லாம் அவனிடம் நான் சொல்லுகின்ற பொழுது அவன் என்னை பார்த்து என்ன சொல்லுவான் தெரியுமா? யகூலு அஇன்னக லமினல் முஸத்திகீன். அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? என்ன பார்த்து, நீயும் அதை நம்பிட்டாயா, இதெல்லாம் நடக்க போற காரியமா? அதே வாழ்ற வயசுல, வாலிப வயசுல செய்யற அட்டாச செஞ்சு கொள்வோம், வயசாயினா அப்புறம் பண் எடுக்கிற என்று சொல்லுவான். இதைத்தான் நல்லா சொல்லி காட்டுகிறான். இப்படி அந்த சுவர்க்கவாதி தன்னுடைய நண்பனை பற்றி மற்ற நண்பனுடன் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சுவர்க்கவாதியை பார்த்து கேட்கப்படும், நீங்கள் எந்த சுவர்க்க, அதாவது எந்த நண்பனை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களை பார்ப்பதற்கு விரும்புகிறீர்களா என்று கேட்கப்படும். قَالَ هَلْ أَنْتُمْ مُطَّلِعُونَ. அல்லாஹ் சொல்கிறார். யார் சரி விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாங்களா? பல வருடங்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு பின்னால் உற்ற நண்பனை பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாங்களா? இல்ல. சொல்ல ரூ காட்டுங்க எங்களுக்கு, எங்களை கூட்டாளி நண்பனை காட்டு. அல்லாஹ் சொல்கிறான், فَاطَّلَعَ فَرَآهُ فِي سَوَاءِ الْجَحِيمِ. அந்த சுவர்க்கவாதியை உயர்த்தப்படும். அவர் உயர்ந்த இடத்திலிருந்து எட்டி பார்ப்பார். யாரை? தன்னுடைய நண்பனை. எங்கு இருப்பார்? நரகத்தின் நடுவிலே இருப்பார். அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்கள். தந்த நண்பன் இருப்பார் அங்கே, நரகத்தின் நடுவிலே இருப்பார். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இப்பவே எங்களுக்கு முடிவு செஞ்சு கொள்ளலாம், நான் எங்கே இருக்க போகிறேன், என்னுடைய நண்பன் எங்கே இருக்க போகிறார். இங்கென்றால் என்னுடைய கூட்டாளிக்கு, நண்பனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நடந்தா எங்களுக்கு கவலை வரும், சஞ்சலப்படுவோம், கவலைப்படுவோம். ஆனால் அருமையானவர்களே, நரகவாதிகளுக்கு அல்லாஹ் பரிதாபத்தை கூட காட்ட மாட்டான். இப்ப இந்த சுவர்க்கவாதி தன்னுடைய நண்பனை, நரகத்தில் இருக்கக்கூடிய நண்பனை பார்த்தவுடன் கவலைப்படுவாரா? ஒரு கவலையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். நரகவாதிக்கு அதுவும் இல்லை, நரகவாதிக்கு அதுவும் இல்லை, பரிதாபம் கூட இல்லை. என்ன சொல்லுவார் தெரியுமா? இந்த சுவர்க்கவாதி நரகத்தில் இருக்கக்கூடிய நண்பனை பார்த்தவுடன் என்ன சொல்வார் தெரியுமா? قَالَ تَاللَّهِ إِن கித்த லதுர்தீன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீயும் என்னை இந்த நிலைமைக்குத்தான் கொண்டு வருவதற்கு முயற்சித்தாய். ஏன்? நான் உன்னை பள்ளிக்கு அழைக்கின்ற பொழுது நீ என்னை பாவத்தின் பக்கம் அழைத்தாய். இன்னும் கூட பாருங்க, இன்னும் அதிகமானவர்கள் வீட்டிலிருந்து எப்போ வந்திருப்பார்கள் ஜும்மாவுக்கு. ஆனா என்ன செய்வார்கள்? பள்ளிக்குள் வராமல் ஆங்காங்க ஸ்டேஷன் புடிச்சு புடிச்சு வருவாங்க. அல்லாஹும் அஜிர்னி மினன்னார் துவாவைத்தான் சிக்னலு வச்சுக்குது. மிச்சமான ஊர்ல அப்படித்தான். அவளுக்கு அது தெரியும், இப்ப ஜும்மா முடிய போறேன். அது சிக்னல் அல்லப்பா, நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்கிற துவா. அந்த டைமுக்கு தான் வந்து பூதுறது ஜும்மாவுக்கு. அப்ப இடையில எத்தனை பேர் கூப்பிட்டிருப்பாங்க, வாங்க பள்ளிக்கு போம, நேர காலத்தோட போனா இவ்வளவு நன்மை இருக்குது, இப்படியெல்லாம் கிடைக்கும் என்று கூப்பிட்டாலும் இல்ல இல்ல சின்ன ஒரு கேஸ் ஒன்று பேசி போட்டு வாரேன், அல்லது நெக்ஸ்ட் ஒன்று போது லாஸ்ட் ஓவர் பார்த்துட்டு உடனே வாரேன், 1 மணிக்கு தானே தொழுவிப்பாங்க, 1:15 தானே தொழுவிப்பாங்க, நான் டைமுக்கு வந்து சேர்ந்து கொள்வேன். இப்படி சொல்றோமா இல்லையா? அதான் இவர் சொல்லி காட்டுறது. எப்படி நீயும் என்னை இந்த நரகத்துக்குத்தான் இழுத்துக் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தாய், அல்லாஹ்வின் அருள் காரணமாக நான் தப்பிவிட்டேன்.
وَلَوْلَا نِعْمَةُ رَبِّي لَكُنتُ مِنَ الْمُحْضَرِينَ.
அல்லாஹ்வுடைய அருள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நானும் இன்று உன்னுடன் சேர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருப்பேன் என்று அந்த சுவர்க்கவாதி நரகத்தின் நடுவிலே இருக்கக்கூடிய தன்னுடைய உற்ற நண்பனை பார்த்து சொல்லுவார். ஏன் இந்த நிலைமை சகோதரர்களே? நல்லதை சொல்கின்ற பொழுது அவன் கேட்கவில்லை, அதற்கு அவன் நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டான், பரிகாசம் செய்தான். ஆகவே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வேதனையை பாருங்கள். அல்லாஹ் இப்பவே குர்ஆன்ல சொல்லிவிட்டான். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது, நிர்ணயிப்பது நானும் நீங்களும் சேரக்கூடிய நண்பர்கள் தான் என்பதனை யாரும் மறந்துவிடக் கூடாது.